மகத்தான புண்ணிய தினம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இமயமலையில ஒரு சரித்திர பின்னணி உண்டு. பார்வதியும் பரமேஸ்வரனும் திருக்கைலிங்கிரியிலே எங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக கொடுங்களேன் அப்படின்னு முருகன் கேட்டார். குழந்தை கேட்டது ஒன்று, இது ரொம்ப நியாயம் இல்லை, இது நியாயமான தீர்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடலில் இருக்கிற அந்த எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு பெரிய பிராயசித்தம் பரிகாரம் இருக்கு. அது என்னன்னு கேட்டால் இறை பக்தி. பகவான் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கைன்னா 40% நம்பிக்கை வந்தால் 40% காப்பாற்றுவான், 60% காப்பாற்றினா 60% காப்பாற்றுவான். அதனால நம்ம வச்சுக்கிற பக்தி வந்து 40 வருஷம் 32லேருந்து 72 வரைக்கும் திருக்கைலாயகிரி எப்படியாவது தரிசனம் பண்ணணும்னு பாடுபட்டேன். 1962 சைனீஸ் வாரில் நம்ம தோத்து போனோம் இல்லையா இந்தியா. அப்போ திருக்கைலாயகிரி சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு அம்பாள் கிட்ட வேல் வாங்கிட்டு தாய்கிட்ட வேல் வாங்கிட்டு போயிட்டு சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு அடுத்த க்ஷணம் பார்த்தோம்னா மகத்தான புண்ணிய கஷேத்திரம் ருத்ர பிரயாகை. மகர்ஷிகள்லாம் காலங்காலமாக தவம் பண்ண இடம். எத்தனை கோடி காலம் தவம் பண்ணாலும் எத்தனை தான தர்மம் பண்ணாலும் கிடைக்காது இந்த ஸ்நானம். இந்த கட்டத்தில் முருகப்பெருமானுடைய கஸ்தி எலும்பு இருக்கு இல்லையா.
வணக்கம்ப்பா.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு மகத்தான புண்ணிய தினம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இமயமலையில ஒரு முருகனுக்கு திருக்கோயில், அழகான திருக்கோயில் ஒரு காட்டு பகுதியில இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ருத்ர பிரயாகையில கார்த்திகேய சுவாமிக்காக ஒரு திருக்கோயில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப மிகவும் புராதனமான திருக்கோயில். இதுக்கு ஒரு சரித்திர பின்னணி உண்டு. ஒரு சமயம் பார்வதியும் பரமேஸ்வரனும் திருக்கைலிங்கிரியிலே அமர்ந்திருக்கும் போது குழந்தைகள் முருகனும் இந்த கணபதியும் விளையாண்டுக்கா, எங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக கொடுங்களேன் அப்படின்னு முருகன் கேட்டார். குழந்தைகள் கேட்டது உடனே தாய் தந்தையருக்கு ரொம்ப சந்தோஷம். குழந்தைகள் எது கேட்டாலும் உடனே செய்யணும் தானே அப்பா அம்மாவுக்கு எப்பவுமே பாசத்தினாலே ஆவல் ஏற்படும். சரி கொடுக்குறோம். எனக்கும் அம்மா பார்வதி சொல்றா, வந்து நீ ஆசைப்படுறது ரொம்ப கேட்டு சந்தோஷப்படுறோம், ஆனால் என்னன்னா உங்களில் யாருக்கா ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். அதாவது தினமும் முதல்ல பூஜை பண்ற உரிமை யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி அந்த உரிமையை நாங்கள் கொடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு பரிசாக கேட்டோம் இல்லையா, அதுக்காக இதை கொடுக்க போகிறோம். ஆனால் உங்களுக்குள்ள யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது நாங்கள் ஒரு சின்ன ஒரு பரீட்சை வைக்க போகிறோம். 7 14 உலகங்களையும் யார் முதல்ல சுற்றி எங்ககிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த உரிமை. அவங்களுக்கு தான் ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ண முருகன் வந்து விமானத்தில் ஏறி உடனே பறத்தார். இந்த லோகம், சத்தியலோகம், பூலோகம், புவல்லோகம், இப்படி பல உலகங்களும் சுத்த ஆரம்பிச்சிட்டார். விநாயகர் என்ன பண்ணார், ஞானபிரான் அல்லவா, ஞானப்பெருமான் உலகத்துலாம் ஞானத்தை குடிக்குவார். அவருக்கு தர்மசாஸ்திர ரகசியங்கள்லாம் தெரியும். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அம்மை அப்பனும் சேர்ந்து இருந்து அவங்க 3 தூரம் வந்து பலம் வந்தாலே 3 தூரம் 7 14 உலகங்களை சுத்திர பலன் கிடைக்குங்கிறது சாஸ்திரம் சொல்றது. அதை ஞாபகம் வச்சுட்டு 3 தூரம் அம்மை அப்பனையும் பலம் வந்து வணங்கினார். வணங்கிட்டு பரிசு எனக்கு கொடுங்கோ, ஏன்னா 7 14 உலகங்களுக்கு சமம், உங்க இருவரையும் பிரட்ச நமஸ்காரம் பண்ணான்னு சொல்லி கேட்ட உடனே அது நியாயம்தான் தன் உரிமையை விநாயகர் பெருமானை கொடுத்தாச்சு. இதுக்குள்ள முருகப்பெருமான் என்ன பண்ணார், மயில் மேல ஏறிண்டு அந்த பூலோகம், பூலோகம், சத்தியலோகம், இந்த லோகம்னா சுத்திட்டு அவசரம் தான் வந்தார். ஏன்னா விநாயகர் பெருமான் அப்போ உள்ளுக்குள்ள தியானம் பண்ணிட்டு இருக்கார். தான் தான் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதோட எனக்கு அந்த உரிமையை கொடுக்க பரிசாக அப்படின்னார். நாங்கள் எப்படி கொடுக்க முடியும், நாங்கள் ஏற்கனவே அண்ணாக்கு கொடுத்துட்டோமே, விநாயகர் பெருமானை கொடுத்துட்டோமே அப்படின்னு உடனே கோவம் வந்து, அப்ப விநாயகர் பெருமான் எப்ப சுத்தி வந்தான் என்னுடைய அண்ணா, எப்படி சுத்தி வந்தான், எப்படி என்னை ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்ட உடனே அவ சொன்னா, என்னையும் வந்து உங்க தந்தையும் யார் வந்து முதல்ல பிரட்சணை பண்ணி வர்றாரோ அவ 7 14 உலகங்களையும் சுத்தி வந்த பலனை அடுவார்கள் சாஸ்திரம் சொல்றது. அதை சொன்னான்னு உடனே முருகப்பெருமானுக்கு கோபம் வந்துடுத்து. அடங்காத சீற்றம், என்னை ஏமாத்திட்டான், என்னை இந்த தந்திரத்தால என்னை ஏமாத்த பாருங்களே, நான் எனக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா. அவன் ஏற்கனவே சுத்தின பலனை அடைஞ்சிட்டான். நீ உண்மையை சுத்தின வந்து வாஸ்தவம், மற்ற சுத்தி வந்த பலன் அவன் அடைஞ்சிட்டான், அவனுக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு உடனே முருகப்பெருமானுக்கு கோபம் வந்துடுத்து. இது ரொம்ப நியாயம் இல்லை, இது நியாயமான தீர்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடல்ல இருக்கிற ரத்தம், கொழுப்பு, நரம்பு இதெல்லாம் வந்து சிவபெருமானத்தையும் தன்னுடைய எலும்பை வந்து தாயார்ட்டையும் கொடுத்துட்டு அம்பிகைட்டையும் கொடுத்துட்டு மறைஞ்சு போயிட்டார். அழகுக்கு மட்டுமல்ல, அன்புக்கும் கருணைக்குமே முருகப்பெருமான் ஈடிணையற்றவன். வாழ்க்கையில நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம், கர்மா தீரின்னு சொல்லுவாரு இல்லையா? அதாவது முற்பிறவியில் நம்ம செய்திருக்கிற நல்வினைகள் தீவினைகள் இப்படிதான் அடுத்த பிறவி நமக்கு அமையும் அப்படிங்கிறது பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்கார் அவருடைய வாக்குகள். அந்த மாதிரி வந்து என்னக்கா நம்ம அறிந்தோ அறியாமலோ பல தமிழ்னால இந்த பிறவியில நம்ம கஷ்டப்படலாம். அதுக்காக கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்கிறது இல்லை. அதுக்கு அந்த எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு பெரிய பிராயசித்தம் பரிகாரம் இருக்கு. அது என்னன்னு கேட்டா பக்தி, இறை பக்தி. பகவான் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கைன்னா 40% நம்பிக்கை வந்தா 40% காப்பாற்றுவான், 60% காப்பாற்றினா 60% காப்பாற்றுவான். அதனால நம்ம வச்சுக்கிற பக்தி வந்து 100% இருக்கணும். அவன் போனா காப்பாற்றுவானா காப்பாற்ற மாட்டானா அப்படின்னா ஆனால் இதுவே சிந்திக்க ஆராய்ச்சியிலேயே இறங்கக்கூடாது. அப்படி நிறைய முருகனோட திருத்தலங்கள் நிறைய இருக்கு. திருச்செந்தூர், மயிலம், திருத்தணி, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி பெரிய கஷேத்திரங்கள்லாம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இன்ஸ்டன்சஸ் எனக்கு தெரியும். முருகப்பெருமான்ட்ட அவனுடைய சன்னதிக்கு வரேன்னு சொல்லி கேட்டா வித்தின் 6 to 7 days அது எப்ப எப்படி கஷ்டமா இருந்தாலும் தீருது. நான் பிரத்யட்சமா பார்த்திருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு சமயம் சாமி சித்பாவனந்தரை பார்த்தேன் திருச்சியில. அவர் ராமகிருஷ்ணாமட்டில் சீப்பா இருந்தார். அவரை ஒரு தரம் பார்த்தேன். அவர் அப்ப எனக்கு வயசு 31 வயசு. அப்ப வந்து கைலாஸ் போயிட்டு, அந்த காலத்துல கைலாய மானசரோவர் போறதுங்கிறது அவர் சுலபம் இல்லை. அவர் அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு திருக்கைலாயகிரி யாத்திரைன்னு ஒரு புக்கு எழுதினார். இது 460 பக்கம், அற்புதமான புக்கு. அதை படித்த பிறகு படிக்க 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 பேரானந்தமா இருந்த அனுபவமா இருந்தது. அதனால அப்புறம் ஆசிரமத்தில் போய் நேராக போய் பார்த்தேன். அப்புறம் ஹிந்து பத்திரிகையில் இருந்தேன். ஹிந்து பத்திரிகையில் தான் 42 வருஷம் நான் இருந்தேன். அப்போ அவர் போய் பார்க்கச்சு, அவர் சொல்ல சொல்ல நான் ரொம்ப ஆசையாக கேட்டுட்டே இருந்தேன். ஒரு 1 hour அவரும் வந்து எல்லாம் பண்ணி விளக்கமாக சொல்ல சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் இது என்ன விடமாட்டான் போல இருக்கு அப்படின்னு, ரொம்ப நன்றி தம்பி, இந்த சிறு வயசுலேயே உனக்கு இவ்வளோ பக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் இந்த கலர் போட்டோ கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட் தான். அந்த படம் இன்னமும் நான் ஜாக்கிரதை வச்சுருக்கேன். திருக்கையில படத்தை ஒன்று கொடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார். அதுக்கப்புறம் 40 வருஷம் 32லேருந்து 72 வரைக்கும் திருக்கைலாயகிரி எப்படியாவது தரிசனம் பண்ணணும்னு பாடுபட்டேன். 1962 சைனீஸ் வாரில் நம்ம தோத்து போனோம் இல்லையா இந்தியா. அப்போ கைலாயகிரி யாத்திரை கிடையாதுன்னு சைனீஸ் கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டான். ஸோ என்னோட ஆசையில இனிமேல் நிறைவேறாதுன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல சுப்பிரமணிய சுவாமி மினிஸ்டரா இருக்குச்சு. அவர் சைனாட்ட சொல்லி நமக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்தார். அதுக்கப்புறம் 85வது வயசுல எனக்கு திருக்கைலாயகிரி யாத்திரை தரிசனம் கிடைச்சது. அது இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் வந்து ஏதாவது பண்ணி கேட்டுட்டோம்னா அதுக்கு பகவான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டான். அதனால முருகப்பெருமான் மேலே திருப்புகழ் இருக்கு. அந்த திருப்புகழ் வந்து தமிழ்ல இருந்தா கூட அதுக்கு அவ்வளவு சக்தி. அந்த மாதிரி முருகப்பெருமான் வந்து பழனி இருக்கு, திருச்செந்தூர் இருக்கு, சிக்கல் இருக்கு. சிக்கல் சிங்காரவனோட அழகை பார்த்தாக்கா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு அம்பாள் கிட்ட வேல் வாங்கிட்டு, தாய்கிட்ட வேல் வாங்கிட்டு போயிட்டு சூரனை சம்ஹாரம் மட்டும் அடுத்த க்ஷணம் பார்த்தோம்னா அந்த கன்னத்தெல்லாம் வேர்வை இருக்கும். ஒரு விக்கிரகத்துல வேர்வை இருக்கும். அப்படி ஒரு அழகன். அந்த மாதிரி அதே சிற்பி வந்து 3 இடத்துல பண்ணார். சிக்கல் ஒண்ணு, புறவச்சேரி ஒண்ணு, இன்னொரு சேத்திரம் 3 பக்கத்துல பக்கத்துல இருக்கு. பார்த்தோம்னா அது அர்த்தத்தை சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல ஒரு முருகப்பெருமான் வந்து சிற்பசாஸ்திரத்தை படி சொன்னதால அந்த சிற்பம் படிச்சோடனே பறந்து போயிடுச்சு அந்த சேவல் முருகனோட. அப்போ கையில் இருந்த ஒரு இழியால ஓடி அடிச்சோடனே காலில் ஒரு சின்ன பொம்மை அனுப்புறம் அப்படி கீழே வந்தது. அப்படி கலியுகத்துல பேசுற தெய்வம் முருகப்பெருமான். ஆனால் என்ன சிரமங்கள் வந்தாலும் வந்து முருகப்பெருமானை சரணம் அடைஞ்சோன்னா அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். காலக்கிரமத்தில் அந்த எலும்புல ஒரு பகுதி நமக்கு இங்கே கிடைச்சி மகத்தான புண்ணிய கஷேத்திரம் மந்தாகினி நதியும் அலக்நந்தா நதியும் சேர்க்க புண்ணிய இடம் ருத்ர பிரயாகை. மகர்ஷிகள்லாம் காலங்காலமாக தவம் பண்ண இடம். எத்தனை கோடி காலம் தவம் பண்ணாலும் எத்தனை தான தர்மம் பண்ணாலும் கிடைக்காது இந்த ஸ்நானம். இந்த கட்டத்தில் முருகப்பெருமானுடைய கஸ்தி எலும்பு இருக்கு இல்லையா, அது ஒரு பகுதி கிடைச்சிருக்கு. அதை இப்போ அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுறதுக்காக எல்லாரும் பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒருவரால் நடக்கக்கூடிய காரியம் இல்லை. இதுக்கு வந்து உத்தரகண்ட் அரசாங்கமும் மகத்தான ஒரு உத்தரவை கொடுத்திருக்கு. சீஃப் மினிஸ்டர் தாமி தன்னுடைய முழு ஆதரவையும் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு தேரை வந்து எல்லாரும் ஒத்தனா இருக்க முடியுமா? அதே போல இந்த கோயில் கட்டுறதுக்கு எல்லாரும் உதவி பண்ணி எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு அழகான முருகன்னாலே அழகுதான் முருகப்பெருமான். அப்படி அழகு பெருமானுக்கு ஒரு அழகான திருக்கோயில் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாரோட விருப்பம், ஆசை. இதுக்கு எல்லாரும் உதவி செய்யணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.